தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வந்தவர் தான் நடிகர் பிரசாந்த் அவர்கள். ஜீன்ஸ், லண்டன், வின்னர்னு சொல்லி நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காரு. அண்ட் இப்போ அந்தகன் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு தினங்கள்லாம் பல படங்கள் வெளியாகிறதுனால ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்தகன் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதன் காரணமா டாப் ஸ்டார் பிரசாந்த் இப்போ அந்தகன் படத்துடைய ப்ரமோஷன்ல ரொம்பவே பிஸியா இருக்காரு. இந்த நிலையில பிரபல தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு நடிகர் பிரசாந்த் அவர்கள் நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல பிரசாந்த் இருசக்கர வாகனத்தை ஓட்டுற மாதிரியும் அவருக்கு பின்னாடி தனியார் யூடியூப் சேனலோடைய தொகுப்பாளினி உட்கார்ந்திருக்கிற மாதிரியும் அந்த நேர்காணலை எடுத்திருந்திருக்காங்க. அந்த சாலை ஃபுல்லாவே நடிகர் பிரசாந்த் அவர்களும் தனியார் யூடியூப் சேனலோடைய தொகுப்பாளினியும் தலைக்கவசமே அணியாம வாகனத்தை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ வந்து இப்ப வெளியாயிருக்கு. புல்லட்ல நடிகர் பிரசாந்த் அவர்கள் ஹெல்மெட் போடாம தொகுப்பாளினி கூட போயிருக்கக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்களும் இப்ப வைரல் ஆயிடுச்சு. இந்த நிலையில பிரசாந்த் மற்றும் தொகுப்பாளினி இவங்க ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடாம போயிட்டாங்கன்ற ஒரு காரணத்தினால 2000 ரூபாய் அபராதம் விதிச்சு சென்னை போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல பிரசாந்த் ஹெல்மெட் போடாம இருசக்கர வாகனத்தை இயக்குனதா பல்வேறு விமர்சனங்கள் கிளம்பி இருக்கக்கூடிய நிலையில சென்னை போக்குவரத்து காவல்துறை அபராதம் விதிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு.